நேர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சி கடந்த இரண்டு வாரங்களின் தொகுப்பாக இரண்டு வாரங்களிலுமே எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த வேதநாயகம் தபேந்திரன் ஐயா அவர்கள் தான் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாய வாயிலாகவும் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த இரண்டு வாரங்களின் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். இன்றைய நாள் பார்த்தோமானால் வந்து ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எழுத்துத்துறை பற்றி தான் நாங்கள் வந்து கதைக்க போகின்றோம். எங்களுடைய எழுத்துத்துறை நான் சென்ற வாரத்தில் கூறியிருந்தது போல வந்து யாழ்ப்பாணம் என்ற ஒரு பெயருக்கு வந்து நிறைய மவுஸ் இருக்கின்றது. அதை அதையும் தாண்டி ஈழம் என்ற ஒரு பெயருக்கு கூட வந்து உலக நாடுகளிடையே வந்து ஒரு மதிப்பு இருக்கின்றது. எங்களுடைய ஈழத்து சினிமாவா இருக்கட்டும் அல்லது போன ஈழத்து கலைத்துறையாக இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து ஈழத்தினுடைய எழுத்துத்துறைக்குமே வந்து எல்லா இடங்களிலேயுமே வந்து ஒரு மவுஸ் இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய ஈழத்தினுடைய எழுத்துத்துறை எவ்வாறாக இருக்கின்றது?
ஆமாம், நல்ல கேள்வி. இன்றைய காலத்தில் ஈழத்தினுடைய எழுத்துத்துறை ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நிறைவுக்கு பின் பின்னர் ஒரு ஆக்சிலேட், ஒரு அதிவேகமான புத்தக வெளியீடுகள் நடைபெற்றன. ஏனென்றால் அந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டே ஒரு குழப்பம் வந்து தொடங்கி, பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு யுத்தம் தொடங்கி, ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி புனர்வாழ்வண்டு வந்து, பிறகு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுக்கு பிறகு ஒரு புத்தக வெளியீடு ஒரு அதிவேகத்தில் நடைபெற்றது. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனித்து பார்த்தால், நான் ஒரு பிரதேசத்தில் ஒரு நண்பரை கேட்டேன், ஏண்டாப்பா புத்தகம் வெளியிடுறீர்கள்? இப்போ புத்தகம் வெளியிடாட்டி மதிப்பில்லையேண்டு. ஏனென்று படித்தாக்கொண்ட ஒரு புத்தகம் வெளியிடணும். இப்போ நான் சொன்னேன், நாங்களெல்லாம் மதிப்பை பார்த்து புத்தகம் வெளியிடலையே, நாங்கள் ஏதோ ஒரு விபத்து, ஒரு பொருளாதாரத்தில் சொல்லி நம்ம கோட்பாடு ஹாப்பி ஆக்சிடென்ட், சந்தோஷமான விபத்து பொருளாதாரத்தை வளர்க்கும். அது அது தொடர்பான அது நீண்ட கோட்பாடு, அதனை விடுத்து அப்போ அந்த நண்பருக்கு சொன்னேன், ஏண்டா அப்பாண்டு புத்தகம் வெளியிடாட்டி மதிக்க மாட்டாங்க. சரி என்று அவர்கிட்ட சொல்லுக்காண்டி போனேன். ஒரு கவிதை புத்தகம். அப்போ நான் பார்த்தேன் என்னென்னா, அந்த புத்தக வெளியீட்டில் பார்த்தா சிறுகதைகள் வந்து ஸ்டாண்டர்டான க்ரௌட் தான் வெளியிடுது, நாவல் ஸ்டாண்டர்டான க்ரௌட் தான் வெளியிடுது வெளியிடுது கட்டுரையிலும் எழுதி ஸ்டாண்டர்டான. இந்த கவிதை வந்து யாரும் எழுதலாம்ன்ற ஒரு கேவலமான நிலையை அடைஞ்சிட்டு, ஒரு நீண்ட வசனத்தை முறித்து முறித்து எழுதினால் அது கவிதை. இலங்கை அபிவிருத்தி அடை அடைந்து வரும் நாடுகளில் ஒன்றாக இருக்கிறார், இதை அப்படியே முறிச்சு முறிச்சு எழுதினா அது கவிதை. அப்படி ஒரு பிழையான அபிப்பிராயம் வந்து இந்த புத்தக வெளியீட்டில் ஒரு நல்ல கவிஞர், மோசமான கவிஞர் யார், தரமான கவிதை எது, தரமற்ற கவிதை எது என்ற ஒரு விளக்கமும் இல்லாமல் இந்த புத்தக வெளியீட்டு விழாக்கின மதிப்பை குறைச்சது இந்த கவிதை புத்தகங்கள். ஏன்னா யாரும் எழுதலாமன்ற ஒரு நிலப்பாட்டில் வந்துட்டு மற்றது ஒரு மொத்த புத்தகத்தை வாசித்து போட்டு எங்களுக்கு நிறைய தெரியுமெண்டு பெரிய ஷோ காட்டுற படம் காட்டுற ஒரு க்ரௌடு ஒன்று வந்துட்டு வாசிப்புன்றது ஒரு பெரிய ஒரு பெரிய கலை, நீண்ட காலம் வாசிக்கணும். அப்போ நான் இந்த எழுதுறாக்களை சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவுக்களவு நிறைய நிறைய வாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கற்பனை வளம் பெறும், அந்த அளவுக்கு எழுத்தாற்றல் வரும், புதிய உத்திகள் வரும். மற்றது நான் சொல்கிறேன்னா ஒரு ஒரு எழுத்தில் வந்து வாசகனுக்கு முதல் இருபத்தஞ்சு சொற்களில் வாசகன் கையை பிடிச்சிருவான், அவன் தான் சிறந்த வெற்றிகரமான எழுத்தாளர் இருப்பான். நீங்கள் அதில் கையை பிடிக்க அப்படிங்கன்னா உங்களோட ஆக்கினைக்காண்டி புத்தக வெளியீட்டுக்கு வருவாங்க, ஆனால் அந்த புத்தகங்களை மினக்கட்டு வாசிக்க மாட்டாங்க. ஆகவே இந்த இன்றைய எழுத்தாளர்கள் வந்து இந்த விடயம். மற்றது இப்போ சில இடங்களில் வந்து எழுத்தாளர் கௌரவிப்புன்னு நடக்குது. வருஷா வருஷம் யாரையோ கௌரவிக்கணுமென்றதுக்காண்டி கௌரவிக்கணும். இப்போ நான் சொன்னேன், நான் புதரை புத்தகங்கள் புதரை போட்டி பரீட்சைக்கு நீண்ட காலம் படிப்பிச்சேன். நான் இந்த நொபேல் பரிசு, உலகத்தின் அதி உன்னத பரிசு, ஸ்வீடன் நாட்டில் வழங்கப்படுறது. அந்த பரிசின் ஹிஸ்ட்ரி வரலாறு எடுத்து பாருங்க, சில ஆண்டுகளில் இலக்கியத்துக்கான பரிசு வழங்கப்படவில்லை, சில ஆண்டுகளில் ரசாயனத்துக்கு வழங்கப்படவில்லை, சில ஆண்டுகளில் மருத்துவத்துக்கு வழங்கப்படவில்லை. ஏன் வழங்கப்படவில்லை? தகுதியில் உள்ளார்கள் அந்த காலத்தில் உலகத்தில் க அடையாளம் காணப்படவில்லை. அதால் அதை மாதிரி இந்த கௌரவங்கள், எழுத்தாளர் கௌரவங்கள் என்று தாறுமாற வருஷ வருஷம் க கௌரவிக்கணும் என்று யாரோ ஒரு எழுத்தை பற்றி ஒரு நுட்பமாக ஒரு திறமாக ஒரு தரமான படைப்புகளை கொடுக்காத எழுத்தாளர்கள் எல்லாம் கௌரவிக்கிற ஒரு அபாயமான போ போக்கு இருக்குது. மற்ற இந்த ஊடகங்கள் இன்றைக்கு ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்புகளாக இருக்கலாம், யாரும் எழுதலாம், யாரும் பிரசுரிக்கலாம் என்ற நிலையை கொண்டு வந்துட்டு இந்த சமூக வலைத்தளங்களின் வருகை போலி எழுத்தாளர்களையும் மோசமான எழுத்தாளர்களையும் உற்பத்திச்சு இன்றைய எழுத்துத்துறையில் சவால் மிக்க நிலையை அடைஞ்சிருக்கு. முந்தி நாங்கள் படிக்கிற காலத்தில் சிறுகதை ஒன்று எழுதி அனுப்பினா பத்திரிகையில் பிரசுரமாக ரெண்டு மூன்று மாதம் பிடிக்கும், அவ்வளோ நிறைய கிடக்கு. அதுக்கு சுண்டி எடுத்து தரம் பார்த்து பிரசுரிப்பினோம். இப்போ சில வேற மலர் சிறுகதையை பார்த்துட்டு எனக்கு கவலை வர்றது, ஒரு மோசமான சிறுகதை பக்கத்தின் ரப்பராக்காண்டி போடணும், அதாவது எழுதுறாக்கண்ட தொகை குறைஞ்சி போச்சு. இன்னொரு வகையில் சொன்னோம்னா தரமான எழுத்தாளர்கள் எழுதுறது எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு. இந்த இப்படி நிலையை நாங்கள் அன்றைக்கு அடைஞ்சிருக்கிறோம்.
அந்த ஒரு போக்கு வந்து ஒரு ஜனரஞ்சகமான போக்கு என்று நினைக்கின்றீர்களா?
இல்லை, மோசமான நிலை. அதாவது நான் சொன்ன மாதிரி நோபல் பரிசு தகுதி இல்லாத ஆட்கள் இல்லாதபடியாக கொடுக்காமல் விட்டு அதுபோல் கொடுக்காம விட வேண்டும். யாரோ ஒரு ஆளை கொடுக்க கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தால் அந்த தகுதியாக பெற்றவர்களுடைய கௌரவம் அவர்களை அவமரியாதை செய்வதாக முடிந்துவிடும்.
நிச்சயமாக இருந்தாலுமே கூட இன்றைய காலகட்டத்தை பார்த்தோமானால் அதிக அளவில் எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டு இருக்கின்றார்கள். நீங்கள் கூறினது போலவே வந்து பல எழுத்தாளர்கள் கவிதை துறை சார்ந்து, சிறுகதை துறை சார்ந்து வந்து பல எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறாக உருவாகி இருக்கின்ற புதிய எழுத்தாளர்களுக்கு நீங்கள் கூறுகின்ற அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
புதிய எழுத்தாளர்கள் உருவாகுவது காலத்து காலம் நடைபெறுகின்றது. உண்மையாக நாங்கள் எழுதத் தொடங்கிய பொழுது தட்டி கொடுப்பதற்கு ஆட்கள் மிகவும் குறைவாக இருந்தார்கள். நந்தினி சேவியர் ஐயா, கானமயிலான் ஐயா, பாரதி ராஜநாயகம் அண்ணா போன்றவர்கள்லாம் தட்டி கொடுத்தார்கள். ஆகவே நாங்கள் புதியவர்களை தட்டி கொடுக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. ஆனால் நான் புதியவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வசனம், நிறைய நிறைய வாசியுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு ஆக்கங்களுடைய தொடக்கம், ஆரம்ப பக்கம், ஆரம்ப இருபத்தைந்திலிருந்து ஐம்பது சொற்களும் ஒவ்வொரு விதமாக வாசகனை கைப்பிடித்து இழுத்து அவனை வாசிக்க பண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரே ஃபார்முலா, ஒரே வடிவத்தில் திருப்பி திருப்பி எழுதினால் யாரும் வாசிக்க மாட்டார்கள். மற்றது தேடல் இருக்க வேண்டும், ஒரு பொதறிவு இருக்க வேண்டும். எங்களுடைய கானமேலன் ஐயா சொல்லுவார், இவன் சிறந்த பொதறிவு உடையவனாக இருக்கின்றான், அவன் சிறந்த எழுத்தாளன் ஆவான். இன்று பாருங்கள், பிரதேச சபை என்றால் என்ன, பிரதேச செயலகம் என்றால் என்னென்று தெரியாது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கிற முறை என்ன, பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கிற முறை என்ன, பிரதேச சபை தேர்தலில் வாக்களிக்கிற முறை என்றால் தெரியாது. ஒரு வேட்பாளர் எவ்விதம் தெரிவு செய்யப்படுகின்றார், ஒரு வேட்பாளருக்குரிய தகுதி என்ன, ஒரு தேர்தலுடைய கனதி என்ன, ஒரு பொருளாதார வளர்ச்சி என்றால் என்ன, ஒரு பாதை என்றால் என்ன, ஒரு அபிவிருத்தி என்றால் என்ன, ஒரு மக்கள் பிரதிநிதி பாராளுமன்ற உறுப்பினருக்கு நிதி என்ன மாதிரி கிடைக்கின்றது, அவர் என்ன மாதிரி செலவழிக்கின்றார், ஒன்றும் தெரியாது. சும்மா தாறுமாறாக எழுதி சமூகத்தையும் கெடுத்து தங்களையும் கெடுத்து எழுத்து வாண்மையும் கெடுக்கின்ற எழுத்தாளர்கள் என்று நிறைய வருகின்றார். நான் சொல்லக்கூடிய நீங்கள் முதல் சொன்ன அதே வசனம், வாசிப்பதனால் மனிதன் பூரணம் அடைகின்றான். நிறைய நிறைய வாசியுங்கள், நிறைய நிறைய தேடுங்கள், கிரகித்து வைத்திருக்குங்கள், கிரகித்து வைத்தவற்றை பொருத்தமான இடத்தில் பாவியுங்கள், நிச்சயமாக இருக்கு. நான் இன்று காலை ஒரு நண்பருடன் கதைத்தேன். கடன், நெருப்பு, பகை மூன்றிலும் மிச்சம் விடக்கூடாது, முடித்து விட வேண்டும். ஒரு பிரச்சனையை சொன்னேன். நல்ல வசனம், இது எங்கே பொறுக்கினீர்கள் என்று கேட்டேன். சாமி என்ற ஒரு படம், சாமி டூ ஆர் விக்ரம் என்ற படம், அதில் தான் அந்த வில்லன் வில்லனை நோக்கி வில்லன் வில்லனாக வருவர் சொல்லுகின்ற வசனம் பிடித்து கொண்டது. கடன், பகை, நெருப்பு இந்த மூன்றிலும் மிச்சம் விடக்கூடாது, விட்டால் ஆபத்தன்று. இப்படியாக வாசித்து பார்வையிட்டு தேடும் பொழுது நிறைய கற்றுக்கொள்ளலாம்.
நிச்சயமாக இந்த ஒரு ஆலோசனையும் கட்டாயம் அவர்களுமே வந்து எடுத்துக்கொள்வார்கள். அதே நேரத்தில் அடுத்ததாக பார்த்தோமானால் ஒவ்வொருவருமே வந்து தங்களுக்கென்று தனித்தன்மையான ஒரு எழுத்து மொழி மொழி நடை அல்லது போன எழுத்து நடையை வந்து வைத்துக் கொண்டிருப்பார்கள். அது அவர்களுக்கான ஒரு தனித்துவமாகவே வந்து கருதப்படும். இவ்வாறானவர்களுடைய புத்தகங்கள் நூல்களை வந்து தேர்ந்தெடுத்து படித்தால் வந்து அவர்களுடைய எழுத்து இவ்வாறாக இருக்கும். ஏன் நாங்கள் சில வேளைக்கு வந்து அந்த புத்தகங்களை ஒரு எடுத்து அதாவது எடுத்துக்காட்டாக வாசிக்கின்ற பொழுது பெயரை பார்க்க விட்டாலுமே வந்து எழுத்துக்களை பார்த்த உடனே எங்களுக்கு தோன்றிவிடுமோ இது அவருடைய எழுத்தாகத்தான் இருக்கும் என்று சொல்லி. அவ்வாறாக ஒவ்வொரு எழுத்தாளர்களுமே தங்களுக்கு என்ற ஒரு தனித்துவமான பாணியை வைத்திருக்கின்றார்கள். உங்களுடைய ஒரு எழுத்து நடை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு என்று தனித்துவமான எழுத்து நடை பற்றி.
ஆமாம், என்னுடைய எழுத்து நடை என்றால் நான் இந்த கட்டுரை ஆக்கங்கள், அதாவது பத்து எழுத்துக்கள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு ஆக்கம் என்னுடைய யாழ்ப்பாண நினைவுகள் நூலை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் பாகம் ஒன்றிலிருந்து மூன்று வரை, பாகம் ஒன்றில் முப்பத்தி ஒரு ஆக்கம், பாகம் ரெண்டில் இருபத்தெட்டு, பாகம் நான்கிலும் முப்பது ஆக்கங்கள், கிட்டத்தட்ட தொண்ணூறு என்று வைத்துக் கொள்வோமே. ஒவ்வொரு ஆக்கத்தினுடைய தொடக்கம் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கும். உதாரணத்துக்கு பிளேனுக்கு போகிறதுக்கு அப்புறம் எங்களோட யாழ்ப்பாண புகையிரத நிலையம் உடைந்த நிலையில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் புகையிரத நிலையம் எல்லாம் திருத்தப்பட்டு புகையிரத சேவை மீண்டும் வந்தது. அப்பொழுது நான் ரெண்ட யுத்தம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ப யுத்தம் நடந்த காலத்தில் ஒரு தேவை கருதி ரெண்டாயிரத்தி ஏழில் விமான பயணத்திற்காக உடைந்த புகையிரத நிலையத்தில் வந்து சிங்கள மகாவித்தியாலயத்துக்கு கூட்டிச் செல்வார்கள். இப்பொழுது இங்கு உங்கள் எங்களுடைய டான் அலுவலகத்திற்கு அண்மையில் உள்ள இராணுவ முகாம் அந்த நாளில் சிங்கள. அப்பொழுது அதில் அந்த ஒரு பிள்ளை சொல்லுகின்ற, அப்பா என்ன நீங்கள் பிளேனில் கூட்டிக் கொண்டு வரேன், ஏர்போர்ட்டை கூட்டிக் கொண்டு வராமல் உடைந்து போன புகையிரத நிலையத்துக்கு எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன் ஒரு பிள்ளை கேட்டது. அப்போ அந்த சொற்களை நான் பொறுக்கி வைத்திருந்தேன். அதுபோல் அந்த நான் யாழ்ப்பாண பாகம் ஒன்று ரெண்டு மூன்று எழுதிய பொழுது ஜெர்மனியிலிருந்து ஒரு நண்பர் எடுத்தார். உங்களுடைய மூன்று புத்தகங்களை வாசித்து விட்டேன், ஆட்டிறைச்சியை பற்றி நீங்கள் எழுதவில்லையே. ஆட்டிறைச்சியும் யாழ்ப்பாணத்தானுக்கும் ஒரு ஒரு பெரிய ஒரு லவ் இருக்குது, ஒரு பாரம்பரியமான காதல் இருக்குது, இதே எழுதவில்லை. நான் சொன்னேன், என்னுடைய ஃப்ரேமில் இன்னும் அது விழவில்லை. அவர் கேட்டு ரெண்டு வருடத்துக்கு பின்தான் ஆட்டிறைச்சியை பற்றி எழுதினேன். பான் பானை பற்றி ஒரு சுவையான கட்டுரை நான் உங்களை வாட்ஸ்அப்பில் போட்டு விடுகின்றேன், பாருங்கள். அந்த பானை பற்றி எழுதுவதற்கு ஒருத்தர் ஒரு பல்கலைக்கழக மூத்த விரிவுரையாளர் சொன்னீங்க பானை பற்றி எழுதலை. அது இந்த மனதில் ஃப்ரேம் போட்டு எழுத மூன்று வருடங்கள் பிடித்தது. அதை பொழுது கப்பலில் கடிதம் பார்த்து பேரப்பிள்ளைகளை ஃபேஸ்புக்கில் பார்க்கின்ற ஒரு தொழில்நுட்ப மாற்றத்தை பொன்னம்மா என்ற ஒரு பாத்திரத்தினூடாக படைத்தேன். நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஃபேஸ்புக்கில் பகிர்வு ஓடியது, அற்புதமாக விழுந்தது. கப்பலில் கடிதத்தை பார்த்து பிறகு ஃபேஸ்புக்கில் கடிதத்திற்குள் இருந்து புகைப்படத்தை பார்த்து மகனை மகளை பேரப்பிள்ளையை பார்த்த ஒரு பொன்னம்மா பிறகு ஃபேஸ்புக்கில் உடனுடனே பார்க்கின்ற காலம். அப்படியாக நாங்கள் எங்களுடைய மூளையை கசக்கி தொழில்நுட்ப மாற்றத்தை உள்வாங்கி கால மாற்றத்தை சுவைபட கூறினால் முதல் இருபத்தைந்து தொடக்கம் ஐம்பது சொற்களுக்குள் நாங்கள் வாசகனுடைய கையை பிடித்தால்தான் வெற்றி பெற்ற எழுத்தாளர் ஆவோம். அதனை இன்றைய இளைய தலைமுறைக்கு கூறிக்கொள்கிறேன்.
நிச்சயமாக சார், இன்றைய நாள் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டும் நல்ல பல விடயங்களை எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை பார்வையாளர்களுக்குமே வந்து கொடுத்திருந்தீர்கள். அதற்கு எங்களுடைய முதற்கண் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.